நம்மை விட நம்மை அடுத்து இருக்கின்ற தலைமுறையை ஊக்கப்படுத்துவதுதான் நம்முடைய பணியாக இருக்கணும். ஏன்னா ஐயா எப்படி எங்களை ஊக்கப்படுத்தினாரோ அது மாதிரி இந்த பாடல் பாடியவர்களையும் ஆடியவர்களையும் தங்கமகள் காசிமாவையும் பாராட்டி அதில் மகிழ்வதுதான் உண்மையாகவே இந்த மொழிப்போர் நமக்கு தந்திருக்கின்ற படிப்பினை. இந்திய குடியரசின் விழுமியமும் அதுவாகத்தான் இருக்க முடியும். எனவே இந்த படிப்பினை நமக்கு என்ன போதிக்கிறது, அதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொண்டு இந்த விழுமியங்களை பார்க்கிறோம் என்பதுதான் இந்த உடைய நிகழ்வின் சிறப்பாக இருக்க முடியும் என்று கருதுகிறேன். மொழிப்போர் களம் குறித்து அன்பரசி அவர்கள் அந்த ஒரு தொடக்கமாக சில செய்திகளை சொன்னார்கள். அதை பற்றி பேசத் தொடங்கினால் பொழுது விடிந்துவிடும். ஏனென்றால் மொழிப்போர் களத்தில் நாம் கொடுத்திருக்கின்ற அந்த உயிர்கள் என்பவையும் அதற்காக இந்த தமிழர்கள் ஒரு நூறாண்டு காலம், ஏறத்தாழ நூறாண்டு காலம் பட்டிருக்கிற பாடும் இந்திய வரலாற்றில் கூட முழுமையாக பதிவு செய்யப்படாமல் இருட்டடிக்கப்பட்டிருக்கிறது. தன்னை தீ வைத்துக் கொண்டு எரித்து மொழிக்கு வெளிச்சத்தை தந்தவர்களின் வரலாற்றை இருட்டடிப்பு செய்த ஒரு சமூகத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தில் இது என்ன படிப்பினையை நமக்கு தந்திருக்கிறது, அதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளப் போகிறோம் என்பது மிக முக்கியமானது. இந்த நிகழ்வின் தொடக்கமாக இந்த பாடல்கள்லாம் முடிஞ்ச பிறகு மேடை தயாரானதும் முதல் நிகழ்வு என்பது இங்கே இருக்கக்கூடிய மொழிப்போர் ஈகையர்களுக்கான அந்த வீர வணக்கத்தை தான் நாம் செலுத்தினோம். இதில் இருப்பவர்கள் யார், அவர்கள் என்ன சாதி, அவர்கள் பெயர்கள் தெரியும், அவருடைய சாதி எத்தனை பேருக்கு தெரியும், அவர்கள் எந்த மதத்தைச் சேர்ந்தவர்கள் யாருக்கு தெரியும். ஆனால் எல்லோரும் ஒன்றிருந்து ஒன்றாக அவர்களுடைய படங்களை வைத்து நாம் அனைவரும் வணக்கம் செலுத்துகிறோமே, இந்த சாதி கடந்த சமுதாயம்தான் மொழிப்போருக்கு நமக்கு படிப்பினையை கொடுத்திருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் உருவாக வேண்டும். அது தன்னுடைய மொழியை காப்பது மட்டுமல்ல, இந்த மொழி பேசுகின்ற இந்த நிலத்திற்கென்று இங்கு வாழ்கின்ற மக்களுக்கென்று ஒரு பண்பாடு உண்டு. அந்த பண்பாட்டையும் சேர்த்து காப்பாற்றுகின்ற பணியைத்தான் இந்த மொழிப்போர் நமக்கு படிப்பினையாக தந்திருக்கிறது. 1938ஆம் ஆண்டு நடந்த மொழி போராட்டம் என்பது அது வேறு விதமானது. அன்றைய பிரிட்டிஷ் ஆட்சியில் இரட்டை ஆட்சி முறை என்கின்ற வகையிலே மாகாணங்களிலே ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்த பொழுது சைமன் கமிஷனுடைய பரிந்துரைக்கு பிறகு கொடுக்கப்பட்ட அந்த அறிக்கையின் அடிப்படையிலே நடைபெற்ற 1937ஆம் ஆண்டு தேர்தலில் காங்கிரஸ் கட்சி பங்கேற்று பெரும்பாலான மாகாணங்களில் ஆட்சியை பிடிக்கிறது. அதில் சென்னை மாகாணமும் ஒன்று. இப்ப இருக்கிற மாதிரியான ஸ்டேட்ஸ் அப்ப கிடையாது. அப்ப இருந்த அந்த மாகாணங்கள் என்பவை சென்னைனா சென்னையோட ஆந்திராவின் பெரும்பகுதி கலந்திருக்கும், கர்நாடகத்தின் சில பகுதிகள் இருக்கும், கேரளாவின் சில பகுதிகள் இருக்கும், ஏன் ஒடிசா மாநிலத்தின் கஞ்சம் மாவட்டம் வரைக்கும் இணைந்திருந்த பகுதி தான் அன்றைய சென்னை மாகாணம். எனவே அப்படிப்பட்ட ஒரு இடத்திலே அதுபோல பல மாகாணங்கள், ஐக்கிய மாகாணம், கல்கத்தா மாகாணம், மும்பை மாகாணம் என்றெல்லாம் இருந்தன. அந்த மாகாணங்களில் ஒன்றான சென்னையிலே காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்கிறது. ராஜாஜி அன்றைக்கு அதனுடைய தலைமை அமைச்சராக ஆகிறார். இப்ப இருக்கிற மாதிரி சீஃப் மினிஸ்டர் என்ற பெயர் கிடையாது, பிரீமியர் என்று அந்த பதவிக்கு பெயர். அப்படி வரும்பொழுதுதான் அவர் என்ன சொல்கிறார், பள்ளிகளில் இந்தியை கட்டாயமாக படிக்க செய்ய வேண்டும், அதை இந்த அரசு செய்யும் என்கின்ற ஒரு கருத்தை வெளிப்படுத்துகிறார். எனவே அதனை எதிர்த்து தமிழறிஞர்கள் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். அந்த போராட்டத்திற்கு அரசாங்கம் செவிசாய்க்கவில்லை. அவர் மீண்டும் அதை முன்னெடுத்து அறிவிப்பதற்கு தயாராக இருக்கும் பொழுதுதான் தந்தை பெரியார் அவர்கள் அந்த போராட்டத்திலே பங்கேற்கிறார். பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்கத்தை நடத்தி கொண்டு நீதி கட்சியினுடன் இணைந்து செயல்பட்டுக் கொண்டிருந்த காலம் அது. எனவே தமிழறிஞர்கள், நீதி கட்சியினர், சுயமரியாதை இயக்கத்தினர் எல்லோரையும் ஒருங்கிணைத்து தந்தை பெரியார் நடத்திய அந்த மொழி போராட்டம் என்பது தமிழ்நாட்டின் அத்தனை திசைகளிலும் பரவி, இன்றைய தமிழ்நாட்டின் அத்தனை திசைகளிலும் பரவி இந்தி ஆதிக்கத்திற்கு எதிரான முதல் குரலை எழுப்பியது. இந்த மண்ணின் தாய்மொழி காக்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த குரல் எல்லா திசையிலும் ஒலித்தது. தமிழறிஞர்கள் துணை நின்றனர். மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றது. பலரும் சிறைப்பட்டனர். எனவே அந்த ஒரு வீர வரலாறு அப்பொழுதுதான் தொடங்குகிறது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதன் முதலாக ஒரு போராட்ட களத்தில் நின்று சிறைக்கு சென்றார் என்றால் அதுவும் இந்த 1938ஆம் ஆண்டு நடைபெற்ற அந்த போராட்டத்தில் தான், இந்திய ஆதிக்க எதிர்ப்பு போராட்டத்தில் தான். அதில் பங்கேற்று அவர் சைதாப்பேட்டை கிளைச்சிறையிலே அடைக்கப்படுகிறார். தந்தை பெரியார் போராடுகிறார், பேரறிஞர் அண்ணா சிறைப்படுகிறார். 14 வயது நிரம்பிய முத்தமிழறிஞர் கலைஞர் தான் படித்துக் கொண்டிருந்த திருவாரூர் உயர்நிலை பள்ளியில் தன் வயதை ஒற்ற மாணவர்களுடன் கையிலே தமிழ் கொடியை ஏந்தி ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள், நீ தேடி வந்த கோழை உள்ள நாடிதல்லவே என்று பரணி பாடி, போர்ப்பரணி பாடி அந்த ஊர்வலத்தை நடத்தி இந்திய ஆதிக்க எதிர்ப்பை காட்டுகிறார். இது எல்லாமே 1938 நடைபெறுகிறது. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், தமிழறிஞர்கள் என்று ஒட்டுமொத்தமாக ஒரு இந்த தமிழ்நாட்டின் அரசியல் திசை என்ன என்பதை தீர்மானிக்கின்ற ஆண்டாக 1938 இருந்தது. அப்பொழுது தந்தை பெரியாரை கைது செய்து அவரை இந்த நீதிமன்றத்திலே கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். ஜார்ஜ் டவுன் நீதிமன்றத்திலே அவரை நிறுத்துகிறார்கள். பெரியாருக்கு ஒரு பழக்கம் உண்டு. தன் மீது வழக்கு போட்டால் வக்கீல் வச்சு வாதாடி வாய்தா வாங்க மாட்டார். வாய்தா வாங்குற அரசியல்லாம் அப்புறம் வந்தது. தந்தை பெரியாருக்கு வழக்காடவும் மாட்டார். அவருக்கு ஒன்னே ஒண்ணுதான், நான் செஞ்ச காரியம் சரியானது, என் மனசப்படி அது நியாயமானது, மக்களுக்கு தேவையானது என்று நான் நம்புகிறேன், அதனால செஞ்சிருக்கேன், உங்க சட்டம் என்ன சொல்லுதோ அதை நீங்க செஞ்சுட்டு போங்க என்று வாக்குமூலம் கொடுப்பது மட்டும்தான் தந்தை பெரியார் முன்னெடுத்தது. அப்ப அந்த ஜார்ஜ் டவுன் நீதிமன்றத்தில் அவரை நிறுத்தும் பொழுது அவர் ஒரு வாக்குமூலம் கொடுத்தார். அந்த வாக்குமூலம் என்னவென்றால், ஏன்னா இந்த போராட்டத்தை எப்படியும் முடக்குவேன், இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன், போராட்டக்காரர்களை ஒடுக்குவேன் என்று ராஜாஜி பேசியிருக்கார். அப்ப பெரியார் சொல்கிறார், அடக்குமுறை காலத்தில் இது போன்ற நீதிமன்றங்களில் நியாயத்தை எதிர்பார்க்க முடியாது. நீதிபதியான தாங்களும் பார்ப்பன சமுதாயத்தை சேர்ந்தவர். எங்க சொல்றார்? நீதிமன்றத்தில். நீதிபதியான நாங்களும் பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர். நாங்கள் எங்களுடைய நியாயத்திற்காக போராடுகிறோம். நீங்கள் உங்கள் சட்டப்படி எவ்வளவு அதிக தண்டனை கொடுக்க முடியுமோ அதையும், சிறையில் எவ்வளவு தாழ்ந்த வகுப்பு ஒதுக்க முடியுமோ அதையும் செய்து இந்த வழக்கு நாடகத்தை முடித்து வைக்க வேண்டுமாய் வணக்கத்துடன் கேட்டுக்கொள்கிறேன். முடியுமா இன்னைக்கு யாராவது அப்படி சொல்றதுக்கு? அந்த ஒரு சிங்கத்தால தான் முடியும். கிழட்டு சிங்கம். அவர் சொல்றாரு, இந்த வழக்கு நாடகத்தை முடிச்சு வைன்னு யார்கிட்ட சொல்றாரு? ஜட்ஜு கிட்ட. அப்படியே இது பண்ணி அவரை பெல்லாரி சிறைக்கு கொண்டு போயிடுறாங்க. அதன் பிறகுதான் அந்த போராட்டத்தில் ஏராளமானவர்கள் கைதாகிறார்கள், பெண்கள் கைதாகிறார்கள். ஏறத்தாழ 70 பெண்கள் கைதாகிறார்கள். கை குழந்தைகளுடன் கைதான பெண்கள் உண்டு. அப்படி ஒரு 3 மாத குழந்தையுடன் கைதானவர் பெயர் புவனேஸ்வரி. அந்த குழந்தை பெயர் சோமசுந்தரம். அது இருவரும் பேர் யாரும் அல்ல, அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த தலைவர்கள் ஒருவரான NV நடராஜனின் துணைவியார் தான் புவனேஸ்வரி. நடராஜனை கைது செய்து அழைத்து செல்வதற்கு முன்பு அவருடைய இணையரான புவனேஸ்வரியை போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுச்சு. போராட்டத்தில் இருந்தாங்கன்ட்டு. கையில் இருந்த அந்த சோமசுந்தரம் தான் NVN Somu என்று பின்னாளில் எந்த இந்திய ஆதிக்கத்தில் கைது செய்யப்பட்டாரோ அந்த இந்தி கோலோச்சுகின்ற டெல்லி நாடாளுமன்றத்தில் மத்திய இணையமைச்சராக, இந்திய ராணுவத்தின் துணை அமைச்சராக இருந்தார்.
இதெல்லாம் அந்த ஒரு போராட்டம். அந்த போராட்டத்தில் தான் எழுதி கொடுத்தா போயிடலாம், விடுதலை பண்றோம், உடம்பு முடியலன்னு சொன்ன நடராசனும் தாளமுத்துவும் எங்கள் உயிர் போனாலும் அது தமிழுக்காக போகட்டும், ஒருபோதும் நாங்கள் மன்னிப்பு கேட்டு விடுதலை அடைய மாட்டோம் என்று சொல்லி உயிர் தியாகம் செய்தவர். இது 1938. அதன் பிறகு ராஜாஜி ஆட்சி, அவர் ராஜினாமா செய்தார். காந்தி திடீர்னு நம்ம போராட்டத்துக்கு, சுதந்திர போராட்டத்தை வேக எடுத்தணும், நீங்க எல்லாம் ரிசைன் பண்ணுங்கிற ரிசைன் பண்றாங்க. அதன் பிறகு அந்த ஆட்சி வந்துருச்சு, கலைஞ்சிருச்சு. அதன் பிறகு இயல்பாகவே உங்களுக்கு வெள்ளைக்காரன் ஆட்சி நேராக கவர்னர் ஆட்சி வந்துருது. கவர்னர் வந்து அப்ப இருந்த கவர்னர், அதனால அவர் வந்து இந்தியை நீக்கிட்டார். அது 1938 அதோட முடிஞ்சது, இந்தி நீக்கப்பட்டது. 1965 என்பது இந்திய சுதந்திரத்துக்கு பிறகு நடைபெறுகின்ற போராட்டம். இது முற்றிலும் வேறு விதமான களம். அங்கு மாநிலத்தில் மாகாண அரசு ஒரு முடிவை எடுக்கிறது, பள்ளிகளில் இந்தி கட்டாயம் என்பதுதான். ஆனால் 1965 நடைபெற்றது என்னவென்றால், இங்குதான் இந்திய குடியரசின் விழுமியத்தை நாம் கவனிக்க வேண்டிய இடம். 1950ஆம் ஆண்டு இந்தியா குடியரசாகும் பொழுது அரசமைப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டு 1949 நவம்பர் 26ஆம் நாள் அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. We the people of India solemnly என்று சொல்லி, அதாவது இந்திய குடிமக்களாகிய நாங்கள் உறுதிபட வகுத்த இந்த அரசியலமைப்பை ஏற்றுக்கொள்கிறோம் என்பதுதான் நம்முடைய அரசமைப்பு. பல நாடுகளில் இந்த நேம் ஆஃப் காட் என்று இருக்கும். இந்தியாவில் அப்படியான கருத்துகள் முன்வைக்கப்பட்டன. அரசமைப்பு சட்டத்திற்கான அந்த குழுவிலே ஏறத்தாழ அது 2.5 ஆண்டுகளுக்கு மேல் ஆலோசனை நடத்தியது. 1946 இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பே அரசமைப்பு குழு உருவாகிவிட்டது. ஏனால் இந்தியாவிற்கு சுதந்திரம் வழங்குவதற்கு வெள்ளைக்கார அரசு தயாராகிவிட்ட பொழுதே இந்த குழு அமைக்கப்பட்டு விட்டது. இந்த குழுவில் அன்றைக்கு பெரும்பாலான இருந்தவர்கள் காங்கிரஸ்காரர்கள் தான். அன்றைய டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவராக இருந்த அவரும் அவர் அதற்கு தலைமை தாங்கி இருக்கிறார். அப்பொழுதே முதல் நாள் முதல் கூட்டம் கூடும் பொழுதே மொழி பிரச்சனை குறித்து பேசுகிறார்கள். இந்தியாவின் ஆட்சி மொழியாக, இந்தியா விடுதலை அடைந்த பிறகு ஆட்சி மொழியாக எது இருக்க வேண்டும் என்கின்ற பொழுது இந்தி மொழி இருக்கலாம், இந்துஸ்தானி இருக்கலாம். ஏன்னா இந்துஸ்தானினா கொஞ்சம் உருது கலந்து இருக்கும். அதனால அது ரெண்டும் அப்படி ரெண்டுல ஒண்ணு வைக்கலாங்கிறாங்களே தவிர அதை மற்ற மொழிகளை பற்றி அவர்கள் அக்கறையே கொள்ளவில்லை. இந்தியாவில் பிற மொழிகள் இருக்கின்றன, இத்தனை பேர் பேசுற மொழிகள் இருக்கு அப்படின்னு அவனுக்கு தெரியல. பக்கத்துல பேசுற பஞ்சாபே தெரியல டெல்லிக்காரனுக்கு, அவனுக்கு எப்படி இந்த கடைசியில இருக்கிற தமிழ், மலையாளம், கன்னடத்தை அவன் எங்க பார்ப்பான்? எனவே எடுத்த எடுப்பிலே பேசுனதும் ஓரளவு இங்கேருந்து போனாங்கல்ல காங்கிரஸ் எம்பி, காங்கிரஸுடைய உறுப்பினர்களா இங்கேருந்து போனவங்க, அவங்க அதை வந்து கடுமையா எதிர்க்கிறாங்க. அதுல முக்கியமாக வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த, அதுவும் சென்னையை சேர்ந்த டி கிருஷ்ணமாச்சாரி அதை வந்து கடுமையா எதிர்க்கிறார். எந்த கோணத்துல அவர் எதிர்க்கிறார்னா, ஏற்கனவே எங்க பக்கம் பிரிவினைவாதிகள் உருவாகிட்டு இருக்காங்க. யாரு? திராவிட நாடு கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால ஏற்கனவே எங்க பக்கம் பிரிவினைவாதிகள் உருவாகிட்டு இருக்காங்க, அவங்கள வளர்த்துடுற மாதிரி இந்த உத்தரப்பிரதேச ஆட்கள்லாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவர் கோபத்தை காட்டுறார். ஏன்னா இங்க அவங்க பிரச்சனை, அதனால அதை ஒழிக்கிறார். இது மாதிரி நிறைய பேர் இங்க சொல்றாங்க. அதன் பிறகு என்ன ஆகுதுன்னா, சரி இதை கடைசியா வச்சுக்கோ, இந்த சப்ஜெக்டை தூக்கி கடைசியா போடு, ஆட்சி மொழி எதுன்னு அப்புறம் பார்ப்போம், மற்ற சட்டங்கள் மற்ற பிரிவுகளை பற்றி ஆலோசிப்போம்னு அது போகுது. அதன் பிறகுதான் அண்ணல் அம்பேத்கர் தலைமையில அது உருவாகி முழுமையான ஒரு இடத்துக்கு வரும் பொழுது, இதுல என்னன்னா, 47இல் இந்தியா விடுதலை அடையும் பொழுது முழுசா விடுதலை அடையல, ரெண்டு நாடா விடுதலை அடைஞ்சிருச்சு. ஒன்னு பாகிஸ்தான், இன்னொன்னு இந்தியா. பாகிஸ்தானுக்கு உருதுவை அவர்கள், உருது மொழியை அவர்கள் ஆட்சி மொழியாக வைத்ததும், இப்ப இங்க இந்தியா தான் வைக்கணும் அப்படின்னு ஒரு கூட்டம் நிற்குது. அவங்க பிரச்சனை பாகிஸ்தானோட இருக்கிற பங்காளி தகராறு தானே தவிர இந்தியாவினுடைய பன்முகத்தன்மை என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு அவங்க தயாராக இல்லை. எனவே அப்படிப்பட்ட சூழல்ல திரும்பவும் அது விவாதத்துக்கு வருது. அப்ப ராஜேந்திர பிரசாத் என்ன சொல்றாரு, இந்த அரசமைப்பு சட்டத்தையே நாம எதை வந்து அதிகாரப்பூர்வமா ஏத்துக்கணும்னா, இந்தியில் மொழிபெயர்க்கப்பட்ட அந்த சட்டம் இருக்குல்ல, அதைத்தான் நம்ம அதிகாரப்பூர்வமா ஏத்துக்கணும். ஆங்கிலத்துல இருக்கிற மூலம் அது வேணாம். ஏன்னா இந்த சட்டமே வந்து 1935 பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்த அரசியல் சட்டத்தின் இந்திய தன்மைக்கேற்ப ஏற்ப உருவாக்கப்பட்ட திருத்தங்கள் தான் இப்ப நம்ம வச்சிருக்கிற அரசியல் சட்டம். அதனால இது ஆங்கில மூலத்தை தவிர்த்து இந்த திருத்தங்களுடன் இந்தியில் மொழிபெயர்க்கப்பட்டதா ஏத்துக்கணும் அப்படின்னு ராஜேந்திர பிரசாத் சொல்றார். அந்த மொழிபெயர்ப்பை கொண்டு போய் நேருகிட்ட கொடுக்குறாங்க. அவர் இந்திய படிச்சு பார்த்துட்டு ரெண்டு வரி படிக்கிறாரு. இதுல ஒரு வார்த்தை கூட எனக்கே புரியலையா, இந்த நாட்டில் இருக்கிற மற்ற மக்களுக்கு எப்படி புரியும் சொல்லி நிராகரிச்சவர் நேரு. அரசியலமைப்பு சட்டமே இந்தியில தான் அவங்க கொண்டு வரணும்னாங்க. இல்லை என்று சொல்லி அதனை மாற்றி ஆங்கிலத்தில் அது இருக்கட்டும் சொல்ல பொழுது, அப்ப ஆட்சி மொழியாக எது வருவது என்று முடிவெடுக்கும் பொழுது பெரும்பாலானவர்கள் இந்திக்கு, அதாவது ரெண்டு சமமான வாக்குகளை பெற்றாலும் யார் அந்த அவையை நடத்துகிறாரோ அவருடைய வாக்குரிமை இருக்குல்ல, அந்த வாக்குரிமை இந்திக்கு ஆதரவாக விழுந்த காரணத்தினால் ஒரு வாக்கு வித்தியாசத்தில் அது முன்னிலை பெறுகிறது. இது கடைசி கட்டத்தில், ஆரம்பத்திலிருந்து நிறைய வாக்கெடுப்பு நடந்திருக்கு, இது ஒரு கட்டம். அதனால் இந்தி ஆட்சி மொழி என்று முடிவெடுக்கப்பட்டு இணை ஆட்சி மொழியாக ஆங்கிலம் நீடிக்கும். எவ்வளவு காலத்துக்கு? 15 ஆண்டு காலத்திற்கு. அப்ப 15 ஆண்டு காலம் கழித்து இந்தியா முழுவதும் இந்தி தான் ஆட்சி மொழியாக இருக்கும் என்பதுதான் அவர்கள் எடுத்த அந்த முடிவு. அந்த 15 ஆண்டுகள் என்பது 1950 குடியரசான பொழுது 15 என்பது 1965. ஆக இந்திய அரசு தன் நாட்டில் வாழக்கூடிய மக்களில் ஏறத்தாழ 65 விழுக்காடு மக்கள் பேசக்கூடிய மொழிகளை புறக்கணித்து தங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய மொழியை மட்டுமே முன்னிறுத்தி அதுதான் ஆட்சி மொழி என்று இந்திய அரசியலமைப்புக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட அந்த பிரிவை எதிர்த்துதான் கீழப்பழுவூர் சின்னச்சாமியில் தொடங்கி கோடம்பாக்கம் சிவலிங்கம், விருகம்பாக்கம் அரங்கநாதன், மாயவரம் சாரங்கபாணி, விராலிமலை சண்முகம், கீரனூர் முத்து, ஐயம்பாளையம் வீரப்பன் என்று பலரும் தங்களுடைய உயிரை தீ வைத்துக் கொண்டும் நஞ்சு விஷம் மருந்தியும் அந்த உயிரை மொழிக்காக கொடுத்த தியாக வரலாறு இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்திலேயே எந்த இடத்திலும் கிடையாது. தன்னுடைய தாய்மொழியை காப்பதற்காக இத்தனை பேர். அதோ சிவகங்கை ராஜேந்திரன், அந்த மாணவன் போராட்டம் நடத்துகிறான். அவனை நோக்கி போலீசார் துப்பாக்கியால் சுடுகிறார்கள். தன் நெஞ்சை நிமிர்ந்து காட்டி அந்த துப்பாக்கி குண்டை மார்பில் ஏந்தி இறந்து போனான். அப்படிப்பட்ட ஒரு தியாக வரலாறு இந்த மண்ணுக்கு உண்டு. இவர்களெல்லாம் நாளைக்கு நமக்கு அது கிடைக்கும் இது கிடைக்கும் என்று எதிர்பார்த்தா செய்தார்கள். இன்றைக்கெல்லாம் அரசியலுக்கு வரும்பொழுதே என்ன கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. எல்லாமே பிசினஸா இருக்கு. அரசியல் இல்ல, நட்பே அப்படிதான் இருக்கு. 2 நாள் பேஸ்புக்ல பேசினா 3வது நாள் இன்பாக்ஸ்ல ஏதாவது ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க, சார் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்ட்டு. யார் என்னன்னே தெரியல. ஒரு இது இருக்கு, சர்ஜரி இருக்கு, ஏதோ ஒன்று சொல்றாங்க. உதவுவது வேற, உறுதிப்படுத்தி உதவலாம், அது நம்ம தவறு சொல்லலாம். ஆனால் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு மொழிக்காக தங்கள் இன்னுயிரை ஈந்த அந்த தியாகிகள், அதனுடைய இப்ப குடியரசு என்ன சொன்னிச்சு, குடியரசு நமக்கு என்ன உரிமையை வழங்குனுச்சு, நம்முடைய அந்த பிரியாம்பிள் என்று சொல்லக்கூடிய இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முகவுரையிலேயே அதான் சொன்ன அந்த we the people of India solemnly constituted அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முகவுரையிலேயே ஜஸ்டிஸ், லிபர்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ராட்டர்னிட்டி என்று சொல்லப்படக்கூடிய அந்த நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கின்ற அந்த 4 அம்சங்களில் அரசியல், சமூக, பொருளாதாரத்தில் நீதியும், பண்பாட்டு தளம், மத உணர்வு, சிந்திப்பது, அதை வெளிப்படுத்துவதற்கான சுதந்திரமும் வழங்கப்பட்டிருக்கிறது. நீங்க ஒரு விஷயத்தை சிந்திக்கும் பொழுது உங்க எண்ணம் எப்படி இருக்கும்? எதவா சிந்திப்பீங்க? தாய்மொழியில் சிந்திப்பதுதான் உலகின் பெரும்பாலானவர்களுடைய. சிந்திக்கின்ற உரிமையை கொடுத்து அதை வெளிப்படுத்துகின்ற உரிமையும் கொடுத்திருக்கின்ற அரசமைப்பு சட்டம், அதற்கு மாறாக, அந்த அரசமைப்பு சட்டத்திற்கு மாறாக எந்த அரசமைப்பு சட்டத்தை ஏற்று குடியரசாக நாம் அறிவித்தோமோ அதற்கு மாறாக நீங்கள் ஒரு நாட்டின் மொழியை சிதைக்க முன்வருகிறீர்கள் என்றால், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மொழியை அல்ல எல்லா மொழியும் சிதைக்க முன்வருகிறீர்கள் என்றால் அதனை தடுத்து நிறுத்துவோம் என்ற முதல் குரல் எழுந்தது இந்த தென் திசையிலிருந்துதான், தமிழ்நாட்டில் இருந்துதான். அந்த போராட்டத்தை முன்னெடுத்ததில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரும்பங்கு உண்டு, மாணவர் பட்டாளத்திற்கு ஒரு பெரும்பங்கு உண்டு. சரி, இதெல்லாம் ஒரு பகுதி அன்னைக்கு நடந்த போராட்டம், அதான் வீர வணக்கம் செலுத்தணும். இன்றைக்கு நாம் எங்கே இருக்கிறோம்? நம்முடைய தங்க மகள் புறப்பட்டு போயிட்டாங்க. அவங்க இந்தியா முழுக்க போய் கேரம் போட்டி விளையாடி இருக்காங்க. உலகளாவிய அளவில் வெற்றி பெற்றிருக்காங்க. அவங்கள்ட்ட உட்கார்ந்துருக்கும் பொழுது கேட்டேன், உங்களுக்கு ஏதாவது இந்த மொழி சிக்கல் இருக்கா? நீங்க எல்லா இடத்துக்கும் போறீங்க, உங்களுக்கு மொழி சிக்கல் இருக்கா அப்படின்னு கேட்டேன். அவங்களுக்கு எனக்கு இல்லைன்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு உருது தெரியும், அவருடைய பண்பாட்டு அடிப்படையில் அவங்களுக்கு உருது தெரியும். உருதுக்கும் இந்திக்கும் கொஞ்சம் தான் வேறுபாடு, அதனால அதுல என்னால முடியும் அப்படின்னாங்க. சரி, இது இந்தியாக்குள்ள வட மாநிலங்களுக்கு போறப்ப, வெளிநாடுகளுக்கு போறப்ப என்ன இருக்கு அப்படின்னா, வெளிநாடுகளுக்கு போறப்ப எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு. ஆங்கிலத்தில் பேசுவீங்களா? ஓரளவு பேசுவேன், ஆங்கிலத்தில் பேசுவேன். பேசலைனாலும் நான் போற நாட்டுல எல்லாம் என்னட்ட வந்து தமிழ் பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா. என்ன காரணம்? ஹிந்தி ஆதிக்கத்தை நாம் தகர்த்து விடவில்லை. இன்னைக்கும் அண்ணா பிறந்த நாளுக்கு முத நாளான அண்ணா பிறந்த நாள் செப்டம்பர் 15னா செப்டம்பர் 14 இந்தி திவாஸ் அப்படின்னு கொண்டாடுவாங்க. இந்தி நாள் இந்தியா முழுக்க கொண்டாடுவாங்க. பெரும்பாலும் இந்த உள்துறை அமைச்சராக இருக்கிறவங்க தான் அந்த குழுவுக்கு தலைவராக இருப்பாங்க. இந்தியை எல்லோரும் கற்றுக்கணும், இந்தி பாடத்தை வைக்கணும், திரும்ப திரும்ப பேசுவாங்க. இந்தி திவாஸ். மற்ற மொழிகளுக்கெல்லாம் திவசம், அதுக்கு தான் இது.
அப்ப அது ஏன் அதை சொல்றாங்கன்னா, அது அரசமைப்பு சட்டத்துல கொடுத்திருக்கு. இந்தியை வளர்க்க வேண்டிய பொறுப்பு இந்திய அரசுக்கு இருக்குங்கிறது அரசமைப்பு சட்டத்துல இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏனென்றால் நம்முடைய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கும் பொழுது அவங்க என்னென்ன நினைச்சாங்கன்னா, பிரிட்டிஷ்காரன் நம்ம வெளியில வரோம், நாம எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும், பல சமஸ்தானங்கள் இருக்கு, அதையெல்லாம் ஒன்றிணைக்கணும். அப்ப ஒரு எல்லாத்துக்கும் ஒற்றுமையா வரணும்னா ஒரு மொழி தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுதான் ஒன்றிய அரசுக்கான அதிகாரங்கள் கூடுதலாக வழங்கப்படுகின்றன. அரசமைப்பு சட்டத்திலே அது இருக்கு. மாநிலங்களுக்கான உரிமைகள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அதிகாரம் அதிகமாக இருப்பது அங்கேதான் இருக்கு. அப்ப இந்தி ஆதிக்கத்தை நாம் வந்து தடுத்துடல, தகர்த்து விடவில்லை, ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலாக 1957 தேர்தலிலே வெற்றி பெற்று 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களை அங்கே அனுப்பிய பொழுது நேருவிடம் EVK Sampath அவர்கள் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் இந்தி பேசாத மாநிலங்கள் விரும்புகிறவரை ஆங்கிலம் இணை ஆட்சி மொழியாக நீடிக்கும் என்கின்ற அந்த உத்தரவாதம் காப்பாற்றப்படும் நாள் வரைதான் நாம் எல்லாம் இந்திய ஆதிக்கம் இல்லாம ஏதோ இருக்கோம்னு அர்த்தம். ஆனால் நாம என்ன பாதுகாப்பை செய்தோம் என்றால், பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்த மாநிலத்தில் ஆட்சியை பிடித்து அந்த இந்திய ஆதிக்க எதிர்ப்பு போராட்டத்திற்கு பிறகு 1967 நடந்த தேர்தலிலே வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்து தமிழ்நாடு என்று இந்த மாநிலத்திற்கு பெயரை சூட்டி, நீ எங்களுக்கு திராவிட நாடு தானே தரமாட்டேன்னு, அதுக்கு தானே கட்சியை தடை பண்றேன்னு, போட்டு போட்டு தமிழ்நாடு போ, நீ எப்படி எடுப்ப அதை? ராஜஸ்தான் அப்படிங்கிறீல்ல, இப்ப ராஜஸ்தான் என்ன, பிரதேஷ் அப்படின்னா என்ன? அப்ப நான் வச்சுக்கிறேன் தமிழ்நாடு என்று. தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியது மட்டுமல்லாமல் இருமொழி கொள்கையை கொண்டு வந்து தாய்மொழியும் ஆங்கிலமும் இருக்கும், மற்ற மொழிகளுக்கு இங்கே இடமில்லை என்று போட்ட அந்த பாதுகாப்பு தான் தமிழர்களை உலக நாடுகளுக்கு கொண்டு சென்றிருக்கிறது. நம்ம எளிமையா சொல்ற மாதிரி, நான் அப்படி சொல்ல மாட்டேன், இருந்தாலும் ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம்ல, இந்தி படிச்சவன் என்னையா பண்றான்? ஒரு நேரத்துல இந்தி படிச்சா நீ மும்பைக்கு போகலாம், நீ வந்து வடநாட்டில் போய் வேலை பார்க்கலாம் அப்படின்னாங்க. இப்ப இந்தி படிச்ச இந்தியே தாய்மொழியாக கொண்டவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்து வேலை பார்க்கின்ற அளவிற்கு தமிழ்நாட்டின் கட்டமைப்பையும் இந்த 50 ஆண்டு காலத்தில் நாம் உயர்த்தி வைத்திருக்கிறோம். இதுதான் போராட்டங்களுக்கு நடுவே இன்னமும் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு உடனான அதுக்குட்பட்ட ஒரு ஆட்சியை நாம் நடத்தி கொண்டு அதன் அடிப்படையிலே நாம் வந்து உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டாலும் இந்த அரசமைப்பு சட்டம் எங்கெல்லாம் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறதோ அங்கெல்லாம் நாம் உரக்க குரல் கொடுத்து அதில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று தொடர்ந்து போராடி கொண்டிருப்பது தமிழ்நாடு தான்.
இன்னைக்கு அதான் பேசிட்டு இருக்கோம். கவர்னர் என்கின்ற ஒரு பதவி. அந்த பதவி எதுக்கு? பிரிட்டிஷ்காரன் ஆட்சியில கவர்னர் ஜெனரல்னு ஒருத்தர் இருந்தார். ஏன்னா ஆட்சியை அங்கேருந்து இங்கிலாந்துல இருந்து நம்மள ஆட்சி பண்றாங்க. அப்ப இந்தியாவுக்கு என்ன? இந்தியாவுக்குன்னு ஒரு மந்திரி எங்க இருப்பார்? எங்க? இங்கிலாந்து பார்லிமெண்ட்ல இந்தியா மினிஸ்டர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். இந்தியாவுடைய பிரச்சனை. ஏன்னா இங்கிலாந்து பரப்பளவை விட இந்தியா பெருசு, மக்கள் தொகை பெருசு. அப்ப இதை கவனிக்கிறதுக்கு அங்க ஒரு மந்திரி இருப்பார். அப்புறம் இங்கே கவர்னர் ஜெனரல், அவருக்கு கீழே ஒவ்வொரு மாகாணத்துக்கும் ஒரு கவர்னர். இது அவன் காலத்துல இருந்துச்சு. இந்த காலத்துல எதுக்கு? நீங்கள் ஜனநாயக முறைப்படி ஒரு பிரதமரையும் முதலமைச்சரையும் கொண்ட நாடாளுமன்றம் சட்டமன்றம் என்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அமைப்பு இருக்கும் பொழுது கவர்னர் எதுக்கு? இதுல கவர்னர் அங்கே ஜனாதிபதி இருக்காரு, அதனால இங்க கவர்னருங்களாம். ஜனாதிபதியை கூட நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் வாக்களித்து தேர்ந்தெடுக்கிறார்கள். மக்கள் பிரதிநிதிகளால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற ஒரு பிரதிநிதி தான் ஜனாதிபதி. ஆனால் கவர்னர் அப்படி கிடையாது. ஆளுநரை நேரடியாக ஜனாதிபதி நியமிப்பார். நேரடியாக நியமிப்பார்னா அவங்களே கையெழுத்து போட்டுருவாங்களா? அது இல்ல, அது பேர் தான். யாரு ஆளுங்கட்சியோ ஒன்றிய ஆளுங்கட்சியோ அவங்க பரிந்துரைப்பவர்களுக்கு அதை கொடுப்பாங்க. அதுக்கு பல காரணங்கள் இருக்கும். இப்ப என்ன முன்னால என்ன நடக்கும்னா, இந்த ரிட்டையர்டு கேஸ், அரசியல்ல ரிட்டையர்டு கிடையாது, அதுலயே வீணா போன கேஸ் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் ஒரு கவர்னர் கொடுத்து எங்கேயாவது போய் உட்கார வச்சிடுறது ஒரு காலத்துல இருந்துச்சு. இப்ப அது மாறி இப்ப என்ன ஆகி போச்சு, இந்த மாதிரி இப்ப இந்த பிஜேபி ஆட்சி வந்த பிறகு ஒரு இணை அரசாங்கம் நடத்துவது, எங்கெல்லாம் தங்கள் கட்சியால் ஆட்சியை பிடிக்க முடியவில்லையோ, ஆட்சியை பிடிக்கலன்னா ஜெயிச்சு மட்டும் இல்ல, எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கியும் ஆட்சியை பிடிக்க முடியாம இருக்குல்ல, அந்த மாதிரி இருந்தாலும் அங்கேயும், அல்லது ஒருபோதும் மலராது அப்படிங்கிற மாதிரி இடங்களிலும் இந்த என்ன பண்றது, கவர்னரை வச்சுக்கிட்டு நடத்துறது. இன்றைய இந்த சூழல் இப்ப அப்படி இருக்கு. இதுக்கு வந்து கவர்னர்ங்கிறவரு எப்ப பாரு அந்த ஆளுங்கட்சி, ஒன்றிய ஆளுங்கட்சிக்கு ஒரு சாதகமான ஒரு பதவி, அதிகார பதவி. அந்த அதிகார பதவியை நியமன பதவியாக தான் இருக்கிறதே தவிர அது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டதோ மக்கள் பிரதிநிதிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்டதோ கிடையாது. இதுல இன்னொன்னு தெரியுமா, குடியரசுத் தலைவரை கூட இம்பீச்மெண்ட் என்கின்ற முறையிலே நீங்கள் அவருக்கு எதிரான ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து உங்களுக்கு பெரும்பான்மை இருந்தால் அவரை நீக்கிவிட முடியும். இப்ப கூட துணை ஜனாதிபதிக்கு எதிராக இம்பீச்மெண்ட் கொண்டு வந்திருப்பாங்க. பட் அது வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம், பெரும்பான்மை இல்லைங்கிறனால. ஆனா அதை கொண்டு வர முடியும். ஜனநாயகம் அந்த வாய்ப்பை வழங்குகிறது, நம்முடைய குடியரசு அந்த வாய்ப்பை வழங்குகிறது. ஆனால் நியமிக்கப்பட்ட ஆளுநருக்கு எதிராக எதையும் நீங்கள் செய்ய முடியாது என்று ஒரு அமைப்பு இங்கு இருக்கிறது என்றால், அப்ப மொத்த விழுமியத்தையும் தகர்க்கக்கூடிய இந்த இலையில எல்லாத்தையும் வச்சு ஒண்ணு வைப்பாங்கம்பாங்கல்ல, அந்த மாதிரி இது. இது எதற்குடா இந்த பதவி? இதை கேட்பதும் இங்கேருந்து தான், தமிழ்நாட்டில இருந்து தான். பேரறிஞர் அண்ணா கேட்டார், ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு கவர்னர் எதற்கு என்று.
ஒன்றும் இல்லை, சிம்பிள். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான், நிறைய பேர் மத்தியானம் நல்லா தான் சாப்பிட்டு வந்திருப்பீங்க. அதுதான் ஒரு ஆடு எடுத்துக்கிட்டா அது தலைக்கறி, மூளை, குடல், ஈரல், நுரையீரல், மாங்காய், அப்புறம் மாறுகண்டம், அப்புறம் அந்த பீஸு இந்த பீஸு, கடைசியாக கால் வரைக்கும் அது உதவும், தோலும் உதவும். அதில் உதவாத ஒரு பகுதி எது தெரியுமா? அந்த தாடி மயிர் தான். ஆட்டோட அத்தனை பகுதியும் உதவும், அந்த தாடி மட்டும் உதவாது. அதான் அன்னைக்கே அண்ணா கரெக்டாக கேட்டாரு, ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு கவர்னர் எதற்கு அப்படின்னு. எனவே அப்படிப்பட்ட அது அண்ணா எளிமையாக உதாரணம். இப்படியான அதிகார குவியல்கள் அங்கு இருக்கும் பொழுது அதை தகர்த்து மாநிலங்களின் உரிமைகளை மீட்கும் பொழுதுதான், மாநிலங்களுக்கான அதிகாரங்கள் பெறும் பொழுதுதான் உண்மையாகவே நாம் தமிழை மட்டுமல்ல இந்தியாவில் உள்ள அத்தனை மொழிகளையும் காப்பாற்றுவதற்கான, பெரும்பான்மை மக்கள் பேசக்கூடிய அந்த மொழிகளை காப்பாற்றுவதற்கு, அவரவர் தாய்மொழியை காப்பாற்றுவதற்கு, அவரவர் பண்பாட்டை காப்பாற்றுவதற்கு, அவருடைய கலாச்சாரம், அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் இவையெல்லாம் காப்பாற்றுவதற்கு எப்பொழுது இந்த அதிகாரம் தகர்க்கப்பட்டு மாநிலங்களின் உரிமைகள் அதிகமாகிறதோ அப்பொழுதுதான் அது சாத்தியப்படும். அது இந்த 75 ஆண்டுகால குடியரசில் அது முழுமையாக நிறைவேறவில்லை என்றாலும் தொடர்ச்சியான பயணமும் தொடர்ச்சியான போராட்டமும் நிச்சயம் அதை நிறைவேற்றும். இங்கே படங்களாக இருக்கின்ற இந்த தியாகிகள் நமக்கு அதற்கான வழிகாட்டுவார்கள். அவர்கள் அந்த மொழி போராட்டத்தின் படிப்பினைகள் குடியரசின் விழுமியத்தை காப்பாற்ற உதவட்டும். அதற்கான பயணத்தை நாம் தொடர்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.